S I R பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸும் செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. S I R சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான்கு முனை போட்டியானது தமிழ்நாட்டுல இருக்குது. எல்லாரும் கூட்டணி வச்சு தேர்தல் சந்திக்கலான்ற முடிவுல இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து களம் காண்றாங்க. சோ அவங்களுடைய வியூகம் என்னவாக இருக்கும்? அவங்களுடைய அடுத்த கட்டம் என்னவாக சார் இருக்கும்?
அவங்களோட வியூகம் பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணுங்கிறது அவங்களோட பெரிய வியூகம். அட்டவணை பிரிவு மக்களுக்கு பெருந்தலைவர் காமராஜ் வந்ததும் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடத்தை உயர்த்தி கொடுத்தார். முத்தமிழறிஞர் கலைஞர் எழுபத்தி நாலுல ரெண்டு விழுக்காடு உயர்த்தினாரு, எண்பத்தி ஒன்பதுல உயர்த்தி கொடுத்தாரு. அதற்கு பிறகு எந்த முதல்வரும் அவங்களுக்கு உயர்த்தி கொடுக்கல. அருந்ததியர் பிரியாரிட்டி ரிசர்வேஷனால பறையர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளருக்கும் கடும் பாதிப்புங்கிறார். அந்த அடிப்படையில இன்னைக்கு ஸ்டாலின் அருந்ததியர் புறமொழியாளர்களுக்காக நாங்க தான் செய்தோம், அருந்ததியர்களுக்கு பெரிய வளர்ச்சிங்கிறத இன்னைக்கு ஸ்டாலின் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். அருந்ததியர் மக்களும் கலைஞரை தெய்வமா வணங்குறாங்க. அருந்ததியர் மக்கள் ஜெயலலிதா இருந்த அதிமுக வேற, எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கக்கூடிய அதிமுக வேறங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. கையை வெட்டினாலும் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவாங்கிற அந்த அருந்ததியர் மக்கள் நம்மளை வாழ வச்ச தெய்வம் கலைஞர் கருணாநிதின்னு ஆஹ் உதயசூரியனுக்கு வாக்களிச்சுட்டாங்க. அது Senthil Balaji போன்றவங்கெல்லாம் இந்த அவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அதை முழுமையா அந்த வாக்குகளை ஒரு ஜாதி கடந்து அதை கன்சால்டேட் பண்றதுல ரொம்ப ரொம்ப திறமை மிக்கவராட்டு கொங்கு மண்டலத்துல உருவாக்கியிருக்காங்க. ஈரோடு கிழக்கு புள்ளி விவரமே அருந்ததியர் பூத்துகள்ல ரெட்டலைக்கு பத்து பன்னெண்டு விழுக்காடு வாக்கு கூட கிடைக்கல. நாம் தமிழரை புறக்கணிச்ச அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எண்பத்தஞ்சு தொண்ணூறு விழுக்காடு வாக்குகள் கொடுத்ததை வந்து ரெட்டலைக்கு இல்லாததையும் கை சின்னம் அன்னைக்கு கிடைச்சதையும் நாம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இப்ப நடந்த ஆஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் அருந்ததியர் புறமொழியாளர் கன்சல்டேஷன் ஆட்டு நாம் தமிழருக்கு எதிராக தான் ஸ்டாலின் பண்ணார். இன்னைக்கும் அதை வெளிப்படையா ஓப்பனா ஆனஸ்டா பண்ணியிருக்கிறார். இந்த இதற்கு எதிராக பறையர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களோட குரலை சீமான் மட்டும்தான் ஒலிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியும் ஜெயலலிதா அம்மையார் குரல்ல இருந்து மாறி போய் கொங்கு மண்டலத்துல ஜெயிக்கணும்னா வெள்ளாள கவுண்டர் அருந்ததியர் வேணும்னு அவரோட நிலைப்பாட்டை மாத்திட்டாரு. சோ சீமானுக்கு முத இதே ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற அடிப்படையில இன்னைக்கு Vijay Sengottaiyan ஐ சேர்த்துக்கிட்டு இதுல அருந்ததியரை மீறி Sengottaiyan ஐ சேர்த்துக்கிட்டு விஜயும் நிலைப்பாடு எடுத்துக்கிட மாட்டார். ஏற்கனவே அதுல Vijay க்கு நிலைப்பாடு இல்லாம இருந்து கொஞ்சம் Sengottaiyan ஐ சேர்த்த பிறகு ஸ்டாலின் எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு ப்ரோ அருந்ததியர் அந்த நிலைப்பாடை தான் Vijay எடுப்பாரு. சீமான் எடுக்கக்கூடிய பறையர் தேவேந்திர குல வேளாளர் நிலைப்பாட்டை எடுக்க மாட்டார். சோ சீமானுக்கு மெயின் இதே இருபது விழுக்காடு பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதரவு அவருக்கு பெரிய அளவுல மற்றவங்களோட இந்த மக்கள் நலனுக்காக துணிஞ்சு நிற்கிறது சீமான் தாங்கிறதுல பெரிய அளவுல வர இருக்குது. அடுத்தபடியா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இடஒதுக்கீடை கொடுத்தது தப்பு, எடப்பாடியும் ஸ்டாலினும் பண்ணது தப்புன்னு சீமான் சொல்றாரு. மற்றவங்க கொடுக்கணும்னு சும்மா பத்தாம் பொதுவா பேசுறது வேற. அந்த இடத்துல பிரேமலதா அம்மையாரும் போல்டா பேசினாங்க. பட் அவங்க சபார்டினேட் போல்ஸா போறாங்க. சீமான் இதை சொல்லி இதனால பாதிக்கப்பட்ட கள்ளர் மறவர் அகமுடையார், யாதவர் உடையார் செங்குந்தர், மன்னார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர், இந்த மாதிரி பல சமூகங்களை ஆர்கனைஸ் பண்ணி இந்த சமூகங்களுக்காக நான் தான் நிற்கிறேங்கிறத முன்னிறுத்துறாரு. திராவிட இயக்கம்ங்கிறது ஓபிசிகளுக்கான கட்சின்னு சொல்லும் போது அவர் வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர் வேட்டுவ கவுண்டர் ஊராளி கவுண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்களா முக்குவர் பரதவர் பரதவராஜகுல மீனவர் ஆண்டிப்பண்டாரம் ஜங்கம் யோகீஸ்வரர் வலையர் புதுக்கோட்டை சேர்வை கோவை செட்டியார். இசைவேளாளருக்கு அவரு நின்னாலும் ஓட்டு வராது. அது Stalin Udhayanidhi Stalin fifty percent கனிமொழின்னு தான் அது போகுமே தவிர இவருக்கு வராது. பட் அவங்களும் அதுல பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பினர் தான். இந்த மாதிரி எடப்பாடி நடவடிக்கையால பாதிக்கப்பட்ட இந்த சமூகங்களை ஆர்கனைஸ் பண்ணி அவரு எட்டு பதினாறு பதினேழு ஆக்கிரலாங்கிற ஒரு இதுல இருக்கிறாரு, நம்பிக்கையோட தான் இருக்கிறாரு. கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணி அரசியலை பண்றாரு. இது கைகூடுங்கிறத ஐபி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. ஆடிட்டர் குருமூர்த்தியை நாலு முனை போட்டியில இந்தியாவிலேயே வந்து Bahujan Samaj Party U P, I N L D Haryana, B S P I N L D Haryana, B S P U P, Punjab Akali Dal, Aam Aadmi and Telangana B R S எல்லாம் இந்தி இந்தி கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில பஞ்சாப் பறந்து போன போது வாக்கு வங்கியை இழந்த போது சீமான் மூணு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ரெண்டா எடுத்திருக்கிறாரு. இவருக்கு கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி ஒரு பெரிய ஆதரவு தளம் இருக்குங்கிறத மோடி ஆச்சரியப்பட்டு நாலாவது ஒருத்தர் எப்படி வந்தாரு, இவங்கெல்லாம் கீழே போன போது மூணு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ரெண்டா உயர்த்திருக்காருங்கிறத கேட்கும்போது ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ஒரு கன்ஷிராம் நிதிஷ்குமார் ஸ்டைல்ல இருக்கிறாருங்கிறத பேசியிருக்கிறாரு. பல விஷயங்களை அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த அடிப்படையில ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸ்க்காக சீமான் இருக்கிறாரு, தமிழ் அடையாளங்களுக்காக இருக்கிறாரு. அதற்காக ஓடுற வெள்ளத்துல மரம் செடி செத்த பணம் எல்லாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு ஓடும். எதிர்நீச்சல் போடுறவன் தான் மனுஷன். எம்ஜிஆர் மலையாளி ஊழல்வாதின்னு எம்ஜிஆர் அடிச்சு எதிர்நீச்சல் போடுறாரு. கடற்கரை அழகை கெடுக்கக்கூடிய அனைத்து சமாதிகளையும் தூக்கி போட்டுக்கிட்டு அதை அழகான கடற்கரையா, ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தான அழகான கடற்கரையா ஆக்கணும்னு சொல்றாரு. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ். இருநூற்றி முப்பத்தி நாலுல நிற்கிறாரு. இருநூற்றி முப்பத்தி நாலுல நின்று எடப்பாடி காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாங்கிற நிலைப்பாட்டில இருந்து மாறின நிலைமையிலையும், விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல Vijay எடப்பாடி நிற்காத சூழ்நிலையிலும் எடப்பாடியை மீண்டும் பலகீனப்படுத்தி சமூக நீதி புரட்சியாளராட்டு, வஞ்சிக்கப்பட்ட மக்களின் ஒரு பிரதிநிதியாட்டு, ஏழை எளிய மக்களின் பிரதிநிதியாட்டு சீமான் பெரிய வளர்ச்சியை பெறுவாரு. Vijay சீமான் கம்பாரிசன் தினத்தந்தி எட்டு காலத்துல கண்ணனாதித்தன் கண்ணனாதித்தன் சாரி தினத்தந்தி எட்டு காலத்துல சிவந்தி பாலசுப்ரமணிய ஆதித்தன் போடக்கூடிய Vijay க்கு போடக்கூடிய செய்திகள் எல்லாம் சீமானுக்கு பெரிய பாசிட்டிவா வரும். தினமலர் Vijay யை பூஸ்ட் பண்றதெல்லாம் சீமானுக்கு பெரிய பாசிட்டிவா வரும். Vijay சீமான் கம்பாரிசன், சீமான் தெளிவான தலைவர், உறுதியான தலைவர், சந்தர்ப்பவாதம், பச்சோந்தித்தனம், சுயநலம் அல்லாத ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழர் அடையாளம் நிற்கக்கூடிய தலைவர்னு சீமானுக்கு பெரிய ஆதரவு பெற்று தரும். குறிப்பா ஆறு பிராமணர்களை சீமான் வேட்பாளராக நிறுத்துறாரு. பிராமணர் என்ற கடப்பாறையை வச்சு திராவிடத்தை அடிச்சு உடைப்பாங்கிறாரு. சாதாரண பிராமணர்கள், ஏழை எளிய பிராமணர்கள் சீமானை ஆதரிக்கிறாங்க. பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கிற சீமான அந்த ஏழை பெரிய பிராமணர்கள் ஆதரிக்கிறாங்க. அதுவும் ஆஹ் எனக்கிட்டே போடுறாங்க, பிராமணருங்கிற கடப்பாறையை வச்சு திராவிடத்தை சீமான் அடிச்சு உடைச்சிருவாருங்கிற ஒரு கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. இப்படி பல திசையிலையும் மற்றவங்களுக்கு ஹைலைட் பண்ணாத உண்மையிலே கன்ஷிராம் பாணியில மிகப்பெரிய ஆதரவு வளையம் சீமானுக்கு இருக்கு. இது இப்ப தெரியாது, நான் லாஜிக்கா சொல்றது தேர்தல் முடிவுல தெரியும். இந்த இடத்துக்குள்ள எடப்பாடிக்கு நான்கு முனை போட்டியில ஒண்ணும் தேராதுங்கும் போது எடப்பாடிய சீமானையே நீங்க சிஎம் சீஃப் மினிஸ்டரா நிதிஷ்குமார பெரிய கட்சியான பாஜக சொன்னது மாதிரி சொன்னா என்னங்கிற ஒரு கருத்து வந்து எடப்பாடி பக்கத்துலயும் போயிட்டு இருக்குது. எடப்பாடி உடனே விழுந்துருவாரு, சம்மதிச்சிருவாருன்னு சொல்ல வரல. எடப்பாடிக்கும் ஒரு கணக்குப்படி பார்த்தா ஸ்டாலினுக்கு அவரால் ஃபைட் கொடுக்க முடியாது. ரெண்டாவது இடம் அவர் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. முப்பது விழுக்காடு ஓட்டுங்கிற இடத்துல நின்று போவாரு. ரெட்டை இலக்கத்துல ஸ்டாலினுக்கு வித்தியாசமான வாக்கு வரும், பெரிய வெற்றியை ஸ்டாலின் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு ஃபைட் கொடுக்கறதுக்கு எடப்பாடி மத்தியில குட் சென்ஸ் பிரிவைல் ஆனா இது பலன் பெறும். எடப்பாடி என்ன செய்யறாருன்னு தெரியல. சீமானும் இது தவ இது தொடர்பாட்டு வந்து தன்னோட நிலைப்பாட்டுல தெளிவாக தான் இருக்கிறாரு. இருநூற்றி முப்பத்தி நாலுங்கிறதுல இந்த மற்ற கட்சிகள் எடுக்காத கொள்கைகளை தான் எடுத்து பேசுறாரு. டாஸ்மார்க் வேண்டாம், பணம்பால் தென்னம்பாலுங்கிறாரு. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பேசக்கூடிய விஜயால டாஸ்மார்க் வேண்டாம்னு சொல்ல முடியல முடியல. இப்படி ஆஹ் இப்படி பல இஷ்யூஸை சீமான் எடுத்து மக்கள் மத்தியில பெரிய ஜம்பு எடுக்கிறதுக்குள்ள சூழ்நிலையில அவர் இருக்கிறாரு. அப்படி சீமான் ஒரு பெரிய ஜம்பு எடுக்கும் போது அது எந்த காலமும் சீமான் தலைமை இல்லாம ஸ்டாலினையும் இசைவேளாளர்கள் ஆட்சியையும், நான் தப்பா சொல்லலை, இசைவேளாளர்கள் மீது எனக்கு மிகுந்த மதிப்பு மரியாதையும் கொண்டவன் தான், ஒரு பேருக்காக சொல்றேன்.
கருணாநிதி குடும்ப ஆட்சியையும் ஸ்டாலின் ஆட்சியையும் முப்பத்தொன்னு எந்த வருஷம் ஆனாலும் அகற்ற முடியாது. மோடி தரப்புலையும் அந்த ஒரு எண்ணம் பலமா இருக்குது. சீமானால இருபத்தி ஒன்பது மக்களவையில நிற்க முடியும். விஜயால மக்களவையில எல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. எடப்பாடியும் நம்ம மக்களவையில நம்ம கூட நிற்பாரு, அல்லது காங்கிரஸ் பிடிச்சு நிற்க நிற்பாரான்னு பார்ப்பாரு. அந்த இடத்துல சீமானால மக்களவையில நிற்க முடியும்னு சொல்லும் போது இருபத்தி ஒன்பதுல சீமான் தனிச்சு நின்னா அது பத்தொன்பது இருபத்தி நாலு மாதிரி திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வாய்ப்பா இருக்குங்கிறது பிஎம்ஓல ஐபியில பெரிய அளவுல பேசப்படுது. ஆடிட்டர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன் போன்றவங்களும் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பாசிபிலிட்டி தினகரன் சொல்றது மாதிரி அண்ணாமலை முயற்சி பண்ற மாதிரி பிராடர் என்டிஏக்கு சீமான சிஎம்மா கொண்டு வரதுக்கான முயற்சி நடக்குது. பட் சீமான் தன்னோட நிலைப்பாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சுங்கிறது தெளிவா போறாரு.
இந்த இயற்கை சார்ந்த நிறைய மாநாடுலாம் நடத்துறாரு, கடல் மாநாடு, தண்ணீர் மாநாடு அதெல்லாம் நடத்துறாரு. ஸோ இதெல்லாம் இது பொலிட்டிக்கலா இது ஓட்டு அரசியல் இது கை கொடுக்கும்னு நினைக்கிறாரு அவர், எப்படி பாக்குறீங்க?
மக்கள் நல்ல அக்கறை கொண்ட ஒரு தலைவனா இருக்கான்னு காட்டுறாரு. இந்த சப்ஜெக்ட் எல்லாம் எனக்கு தெரியும்னு வெளிப்படுத்துறாரு. ஒரு அண்ணா மாதிரி ஆரம்பத்தில் திமுகவுக்கு மாற்றா வந்து அண்ணா மாதிரி ஒரு அறிவு தளத்தில் உள்ள தலைவரா தன்னை காட்டு காட்டுறாரு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற இடங்கள்லாம் என்வாயர்மெண்ட்டுக்காக கிரீன் பார்ட்டின்னு இருக்குது. ஸோ என்வாயர்மெண்ட் அன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு புவி வெப்பமாதல் தொடர்ந்தது, சுற்றுப்புற சூழல் மாசுபடுவதிலிருந்து நோய்கள் பல இது மனித குலத்துக்கே ஒரு பாதிப்பா இருக்கிறது சுற்றுச்சூழல் மாசுபடுவது போன்ற இயற்கையை அழிச்சு சில விஷயங்கள் பண்றது. ஸோ அந்த இடத்துக்குள்ள கிரீன் பார்ட்டி கான்செப்டுக்குள்ள தன்னோட நாம் தமிழர் தமிழ் தேசியத்துக்குள்ள அந்த கிரீன் பார்ட்டி கான்செப்டும் எடுக்கிறாரு. இந்த கிரீன் பார்ட்டிங்கிற அந்த இதுக்கே ஒரு வாக்கு வலிமை இருக்குது. இப்போ உலகளாவிய தொடர்பு கொண்ட படித்த இளைஞர்கள் கூட சீமான் உயிர் ஆடு மாடு கோயில்களை பற்றி பேசுறாரு, சீமான் இயற்கையை பற்றி பேசுறாரு, இயற்கையோட சார்ந்தவன் தான் மனிதன்கிற அடிப்படையில படித்த இளைஞர்கள் கூட சைலண்டா சீமானுக்கு இதுல வாக்காளராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சாதிக்கு ஓட்டு இருக்கு, மதத்துக்கு ஓட்டு இருக்கு, மொழி கூட ஓட்டு இருக்கு. இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்கா? பெரிய ஓட்டு இருக்குமா அது?
தமிழ்நாட்டுல பெரிய ஓட்டு இல்லை, நான் நான் மறுக்க வரல. ஆனா இது சார்ந்து எடுத்து நிற்கக்கூடிய தலைவருக்கு ஒரு இமேஜ் பூஸ்டிங் கிடைக்கும். அவன் நாட்டு நல்ல அக்கறை கொண்ட ஒரு தலைவனா இருக்காங்கிற ஒரு தன்மையும் ஒரு மதிப்பு மதிப்பீடும் கிடைக்கும்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி SIR பணிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமான நிறைய செய்திகளும் அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் SIR சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இறுதியான ஒரு கேள்வி, ஆஹ் கொங்கு மண்டலத்துல வந்து கொங்கு மண்டலம் இப்பொழுது ஒரு முக்கியமான ஒரு ஆஹ் இடமாக மாறி இருக்கு. ஆஹ் எல்லாருமே வந்து கொங்கு மண்டலத்துல ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஒரு ஒரு பார்வை நம்மளால பார்க்க முடியுது. Sengottaiyan அவர்கள் TVK ல இணைஞ்சிருக்காரு. இன்னொரு கொங்கு மண்டல தளபதியான Senthil Balaji அவர்கள் திமுக ஸ்ட்ராங்கா அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சொல்லவே வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கொங்கு மண்டலத்துல அதே சமூகத்தை சார்ந்த அந்த பகுதியை சார்ந்தவங்க ஒவ்வொரு கட்சியிலையும் ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கு இந்த கொங்கு வேளாளர் கவுண்டருடைய வாக்குகள் போகும்? நாம் தமிழருக்கு அது போவதற்கான வாய்ப்பு இருக்கா? அங்க இப்படி சொல்லிக்கிற மாதிரியான லீடர்ஸ் இல்லையே நாம் தமிழர் கட்சியில. சோ எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் சீமானை நம்பி பிரபாகரன் சீமானு தான் போகுது. நம்பி இடும்பாவனம் கார்த்திக்கு, சாட்டை துரைமுருகன், அனீஸ் பாசிமா, பலரும் பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க. கோவை கார்த்திகா, நிறைய பேர், இசை மதிவான நிறைய சகோதர தம்பி தம்பிகள்லாம் இருக்காங்க. என்றாலும் அது சீமானால் உருவாக்கப்பட்ட தம்பி தங்கைகள் தான். அவ சீமானுக்கு இமேஜை மட்டும்தான் அது முன்னிலைப்படுத்தி போகுது. மிகப்பெரிய ஒற்றை தலைமைன்னு சொன்னா அது சீமானுக்கு தலைமைங்கிற அளவு தான் சொல்லணும். எம்ஜிஆர் வந்த ஒற்றை தலைமை கூட, எம்ஜிஆர் கூட அன்னைக்கு நாஞ்சில் மனோகரன் வந்தாரு. ஆரவரப்பம் பெரிய தூணா இருந்த அவருக்கு எல்லா இதுகளையும் பண்ணாரு. ஒரு பத்து பன்னெண்டு எம்எல்ஏக்கள் வந்தாங்க. திமுக உள்ள ஒரு பிளவு தலைவர் தான் இவர். தானே உருவாக்குன ஒரு ஒற்றை தலைமையா சீமான் வர்றாரு. அதுல கொங்கு மண்டலத்துல Senthil Balaji இப்போ ஒரு அஞ்சு விழுக்காடு ஓட்டு சட்டமன்றத்தை விட மக்களை விலை ஏற்றி விட்டுருக்காரு. வன்னியர் மண்டலத்துல குறை, சட்டமன்றம் பார்லிமெண்ட்னாலும் கூட உள்ளுக்குள்ள பல ஜாதிய கூறுகள் இருக்குங்கிறதான் நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். பத்தாம் பொதுவா பேசுறவன் முட்டை சாத்தான் குட்டையில விழுந்தான்னு பேசிட்டு போவான். நான் கரெக்டா பேசுன மக்களுக்கு சரியானதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவரு ஒரு பெரிய ஆர்கனைசரா இருக்கிறாரு. முத்துசாமி, வெள்ளக்கோயில் சாமிநாதன் அமைதியான ஒரு நபர். நான் அவரை சந்திச்சது கிடையாது, பட் அவர் அமைதியான நபர்னு பலவனம் சொன்னாங்க. இது இவர் ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி, அவரை ட்ரெயின்ல போகும்போது சந்திச்சிருக்கேன். ஒரு செல்வாக்கான ஒரு தலைவர். ஜெயமோகன் என் தம்பி அவரை பற்றி பெருசா சொல்லுவான். இவங்க எல்லாமே வெள்ளாள கவுண்டர்கள் தான். அப்ப Vijay உம் வெள்ளாள கவுண்டர் அரசியல தான், புற வெள்ளாள கவுண்டர் அரசியல தான் Vijay அங்க எடுத்தாகணும். Sengottaiyan அந்த பெரிய முகமா வந்துட்டாங்க. சத்யபாமாவுக்கு சீட்டு கொடுக்கலனாலும் கூட ஒரு எம்பி அவங்களும் ஒரு முக்கியமான ஆளா அங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆக அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வெள்ளாள கவுண்டர், அவரே எல்லாரும் வெள்ளாள கவுண்டர் தான். சோ வெள்ளாள கவுண்டரை மீறி அங்க அரசியல் பண்ண முடியாது. ஆஹ் மராத்தாக்களை விடவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த பெல்ட்டுக்குள்ள வெள்ளாள கவுண்டர்கள் வளர்ந்துட்டாங்க. ஒரு காலத்துல நாயுடுகளால, நாயுடுகள் டாமினேஷன்ல ஆஹ் திணறிட்டு இருந்த ஒரு சமூகம். கலைஞர் பி பிசி கொடுத்ததுமே ப்ரொஃபஷனல் எல்லாம் ஏறி வந்தாங்க. எழுபத்தி நாலுல கலைஞர் பிசி கொடுத்தாரு. அது காமராஜ் கொண்டு வந்தனாலதான் அது கிடைச்சது. காமராஜ் தான் இந்த அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர், தந்தை. அவரோட அந்த உழைப்புலதான் வெள்ளாள கவுண்டருக்கு அந்த வளர்ச்சி கிடைச்சது. அதை உருவாக்கி கொடுத்தது எழுபத்தி நாலுல முத்தமிழறிஞர் கலைஞருங்கிறதும் நாம மறுக்க முடியாது. பெரியார் போராடினார், அதை நம்ம மறுத்துறாங்க. சோ இந்த கம்யூனிட்டி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும், கொங்கு மண்டலத்துல பிறமொழியாளர்கள் ஜாஸ்தி இருக்கிற சூழ்நிலையும், பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக அருந்ததியர் உள்ஒதுக்கீட்ட சீமான் டைரக்டாட்டு எதிர்த்து நிற்கிற சூழ்நிலையிலும் சீமானுக்கு வந்து அந்த இடத்துக்குள்ள வெள்ளாள கவுண்டர் அரசியல் தான் பண்ணி ஆகணும். பட் மிகுந்த சுயம்பா எழும்பி வந்த ஒரு பெரிய புத்திசாலியான இது பணம் கொடுத்து பிராண்டிங் வச்சு ஜான் ஆரோக்கியசாமி, சுனில் கனகோலு, இது பிரசாந்த் கிஷோர் பாண்டே, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தேவையில்லாத மக்கள்ல இருந்து வந்து மக்கள் உணர்வை தெரிஞ்ச சீமான் அவர்கள் வந்து அங்க எடுக்கக்கூடிய வியூகம் என்னன்னா, வெள்ளாள கவுண்டர் பெண்கள், வெள்ளாள கவுண்டர் பெண்களுக்கு ஜெயலலிதாவுக்கு பிறகு எடப்பாடியே முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. சத்யபாமாவுக்கெல்லாம் ஜெயலலிதா முக்கியத்துவம் கொடுத்தாங்க, Vijay தான் முக்கியத்துவம் கொடுக்கல. ஒரு பெண்ணுனாவது உட்காத்தி வச்சிருக்கலாம், நிர்மல் குமாரை உட்காத்தி வச்ச இடத்துல. ஓகே, அது அவங்க முடிவு.
வெள்ளாள கவுண்டர் பெண்களுக்கு சீமான் முக்கியத்துவம் கொடுக்கிறது, வெள்ளாள கவுண்டர் இளைஞர்களுக்கு சீமான் முக்கியத்துவம் கொடுக்கிறது. தீரன் சின்னமலை கவுண்டர் பிரபாகரன் சீமான் எளியவனாயிருந்து எந்த பின்புலமும் இல்லாம மக்கள்ல ஒருத்தனா வளர்ந்து வந்த ஒருத்தராட்டு தீரன் சின்னமலை கவுண்டர் பாணியில சீமான் வளர்ந்து வரக்கூடிய ஒருத்தராட்டு வெள்ளாள கவுண்டர் மத்தியில சீமான் தன்னை பிரசன்ட் பண்றாரு. பெண்கள், இளைஞர்கள், கிளாஸ் டிஃபரன்ஸ், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினர். மற்ற வெள்ளாள கவுண்டர்லாம் ரிச் அண்ட் அஃப்ளூயன்ட். சீமானுக்கு வெள்ளாள கவுண்டர்லாம் ப்ரோ புவர், கிளாஸ் டிஃபரன்ஸ். இதெல்லாம் முன்னிறுத்தி சீமான் கொங்கு கொங்கு மண்டலத்தை அணுகிறாரு. ப்ரோ வெள்ளாள கவுண்டரா தான் அணுகிறாரு. பிறமொழியாளர் ஆதிக்கம் அங்க இருக்கிறதுனால வெள்ளாள கவுண்டர் தொழில்கள் பாதிக்கப்படுறத
பிறமொழியாளர்னா யாரு சார்? இந்தியா, தெலுங்கா?
நான் இப்போ வெள்ளாள கவுண்டருக்கு எதிராக அவங்க பாக்குறது தெலுங்கு அந்த இடத்துல தான் பாக்குறாங்க.
தெலுங்கா.
சீமான் வட இந்தியர் அந்த தொழிலதிபரை தான் பாக்குறாங்க. திரும்ப சீமான் வந்து இந்த நகை தொழில வந்து விஸ்வகர்மாக்கள் அவங்க ஆசாரியா இந்த ஹுமாயூன் பேசினார், அவங்க பேரு பத்தர் ஆசாரி, ஆசாரிங்கிற பேர்ல தான் சொன்னார். நான் விஸ்வகர்மா நான் சொல்லுவேன். அந்த சமூக மக்கள் அந்த வட இந்தியர்கள் ஆதிக்கத்துல அவங்க தொழில இருந்து விரட்டப்படுறதான் சீமான் வந்து கோயம்புத்தூர் கூட்டத்துல முன்னோட டபுள் மடங்கு வந்தது. அதை பேசினார். சீமானுக்கு இஷ்யூ இருக்குது. சரத்குமார் மாதிரி எம்ஜிஆருக்கு நாடியில விட்டு, எனக்கு நாடியில விட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம்னு Vijay தரப்பு திருமங்கலம் Vijay, திண்டுக்கல் உசிலம்பட்டி Vijay, ஆண்டிப்பட்டி Vijay, இதெல்லாம் இப்ப Sengottaiyan உக்கு வெயிட் இருக்குன்னு கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஒத்துருக்காங்க.
ஓகே, அப்போ வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் ஓட்டு எந்த பக்கம் போலரைஸ் ஆக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஓவராலா
கொங்கு வேளாண் கவுண்டர் ஓட்டு எடப்பாடிக்கு தான் சார்ஜ் போகும்.
எடப்பாடி போயிடுச்சாங்க.
ஒரு குறிப்பிட்ட பகுதி ஸ்டாலினுக்கும்.
ஓகே, நிறைய விஷயங்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.